ஆஹா, சும்மாவே விடக்கூடாது. இந்த எலும்பி கழுதைட்ட என்ன மன்னிப்பு கேட்க வச்சிட்டான்ல நம்ம மகனா இவன்லாம். இவனுக்காக இவனுக்காக நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருந்தா இவன் அவன் பொண்டாட்டி மட்டும் தான் முக்கியம்னு நினைக்கிறான். வரட்டும் வரட்டும், இருபத்தி நாலு மணி நேரமும் பொண்டாட்டி கூடயே உட்காந்துட்டு இருப்பான். நான் தான் எல்லாம் பண்றேன்னு உங்களுக்கே தெரியாம இனி எல்லாத்தையும் செய்யறேன். எடி எலும்பி, உன்னால நான் மேலும் மேலும் அசிங்கம் தான் படுறேன். அதுக்கெல்லாம் ஒன்னும் சும்மா விட மாட்டேன். பெரிய பொண்டாட்டிய தூக்கிக்கிட்டே வருவானா? சீச்சி, அசிங்கம். பாக்குறவங்கள என்ன நினைப்பாங்க? அறிவே இல்ல. கொஞ்ச நாள் அசிங்கம் நினைக்கிறானா? இவனால நமக்கு தான் அசிங்கம். நம்ம பேர் என்ன ஆகுறது? நமக்குங்கிற மரியாதையே போச்சு இவனால.
சக்தி போதும் போதும் சக்தி, கீழே இறக்கி விடு.
அறிவு கட்டவன் உன்னை இறக்கி விட்டுருக்கானான்னு பாரு.
விடு சக்தி.
ம்ஹும்.
ஐயோ சக்தி, எவ்வளவு நேரமா தூக்கிட்டு வர, உனக்கு கை வலிக்கும், இறக்கி விடு.
என்ன பியூட்டி, பூக்கூடைய தூக்குனா கை வலிக்குமா?
ஏய் சக்தி,
எரியுது எரியுது, எனக்கு இங்க எரியுது.
அண்ணா. ஐயோ விடு சக்தி. சிவானி, என்னண்ணா இது?
சிவானி, வீட்டை விட்டு மருமகன் பார்க்காம விரட்டி விட்டாங்க. அந்த மருமகளுக்கு மரியாதை கொடுக்க வேணாமா? அதான் இப்படி.
சரிதானா?
ஆமாமா, மாமியார் இப்படி கொடுமைப்படுத்தி விரட்டி விட்டா புருஷனா பொண்டாட்டி அப்படி பாத்துக்கணும்னு எல்லாத்துக்கும் தெரியும்ல.
ம், நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சரி சக்தி விடு, போதும் சக்தி.
ஹேய்
அப்புறம் ஸ்வேதா, நீ ஹாப்பி தானே? உங்க அண்ணன் பக்கத்துல இருந்தா நான் எப்பவும் ஹாப்பி தான். Okay okay. என்ன அத்தை பார்வையே சரியில்லை, இன்னும் நம்மளை என்னென்னலாம் பண்ண போறாங்களோ.
பியூட்டி, இன்னும் என்னென்னலாம் பண்ணுவாங்கன்னு பயப்படாத.
சொல்லு சக்தி.
இது உன்னோட வீடு. யாரும் இனி அவங்க வீடுன்னு சொன்னாங்க, அவங்க வீட்டுல அவங்க மட்டும் இருக்கட்டும்னு நாம எல்லாம் கிளம்பிடலாம். அதனால நீ ஒன்னும் பயப்படாத. எங்கனாலும் ஒரு வேலை அடுத்த செகண்ட் நான் பாத்துருவேன். என்னோட ஃப்ரெண்டோட வீடு தயாரா இருக்கு, எப்போனாலும் நீ வாடான்னு சொல்லியிருக்கான். அதனால பியூட்டி, நீ யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படாத. ஒரு வார்த்தை ஹோய் அப்படின்னு சொல்லிட்டா கூட என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
ஏன் சக்தி இப்படி பேசுற?
சும்மா சத்தமா பேசு. நீ இப்படியே பயந்து பயந்து பேசிதான் என்ன நிலைமை வந்துச்சுன்னு பாத்தியா? உன் கூட இருபத்தி நாலு மணி நேரமா நான் உட்காந்துட்டே இருக்க முடியாது. நானும் என் வேலையெல்லாம் பார்க்கணும். ஏன்னா உன் சக்தி முந்தி மாதிரி கிடையாது. குடும்ப பொறுப்புலாம் அதிகமாயிடுச்சுல. நாளைக்கே நமக்கு ஒரு குழந்தானா எல்லாத்தையும் பார்க்கணும்ல. அதனால கரெக்டா என்னோட வேலையை நான் பார்க்க போயிடுவேன். நான் உன் கூட இல்லாத டைம் எதுவும் ஒண்ணுனா எனக்கு உடனே கால் பண்ணு, புரியுதா?
சரி சக்தி.
கேட்டுச்சா? உடனே கால் பண்ணுன்னு சொன்னேன்.
சரி.
ஸ்வேதா, உன்கிட்டதான் யாரும் ஏதாவது பண்ணாங்கன்னா உடனே எனக்கு கால் பண்ணு.
ஏண்டா கத்துற?
கேட்டுச்சா ஸ்வேதா?
டேய் ரொம்ப பண்ணாத, நீ யார சொல்றே நல்லாவே தெரியுது. போடா உள்ள.
தெரிஞ்சிருச்சா?
கடுப்ப கலப்பாம உள்ள போயிடு.
சரி வா பியூட்டி, நம்ம உள்ள போலாம். இன்னைக்கு ஃபுல்லா நான் வீட்ல தான். டுடே ஒரு நாள் நல்ல ரெஸ்ட். நாளையில இருந்து தான் ஒர்க் எல்லாம். ஓகேவா?
அப்பனா இன்னைக்கு ஃபுல்லா என் கூட தானா?
ம், வா போலாமா?
சரி ம்.
சீ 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 சீ, இன்னைக்கு ஃபுல்லா வீட்லையா? சும்மாவே ரெண்டு சேர்ந்து ஓவரா பண்ணுங்க. இன்னைக்கு நம்மளை வெறுப்பேத்த என்னென்ன பண்ணி தொலைய போறானோ. ரூம்குள்ள போய் கதவை பூட்டிக்க வேண்டிதான்.
சக்தி அண்ணா இப்ப ஹாப்பியா தான் இருக்கான். அண்ணாட்ட கேப்போமா? ராம் நம்ம கிட்ட சொன்னத ராம் பத்தி பேசினா அண்ணன் ஏத்துக்குவானா இல்ல கோபப்படுவானா? பயமா இருக்கு. ச்சே, ராம் ஏன் தான் அப்படி பண்றானோ? இருபது இல்ல முப்பது வருஷம் உங்க அண்ணன் உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்காம உன் கூடயே வச்சுக்குவானான்னு கேக்குறான். இத கேட்ட சக்தி என்ன செருப்பால அடிப்பான். கல்யாணமே பிடிக்கலனா உன் கூடயே இருந்துக்கிறேன்னு சொன்னாலும் அது ஒத்துக்க மாட்டான். ஒரு வழியில ஓகேன்னு கூட சொல்லலாம். ஆனா இருபது வருஷம் கழிச்சு ராம கல்யாணம் பண்ணிக்கிறேன், அது வரைக்கும் உன் கூட இருக்கேன்னு சொன்னா கன்ஃபார்ம் செருப்பால அடிப்பான். ஐயோ, என்ன பண்றதுனே தெரியல. இதனால ரெண்டு நாளா ராம் பார்க்கவும் போல. ராம், உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியல, ஒழுங்கா படிக்கவும் முடியல, என்ன பண்ணனே தெரியல. ஆ, சக்தி அண்ணாட்ட பேசினா கண்டிப்பா ஒத்துக்க மாட்டான். இன்னைக்கு பேசாம ராம் போய் பாத்திரலாம், என்னதான் சொல்றான்னு கேட்போம்.
அடியே,
ஐயோ, எதுக்கு அந்த அம்மாவை பார்க்கலையே? ம், என்னம்மா?
என்னடி வாய்க்குள்ள ஏதோ முணுமுணுக்கிற மாதிரி இருக்கு?
அப்படியா? யார் வாய்க்குள்ள?
என்னடி கொழுப்பா? வர வர இந்த வீட்டுக்குள்ள எனக்கு மதிப்பே போச்சுல.
மதிப்பு மரியாதைலாம் நீங்க கேட்டு வர்றதில்லம்மா. உங்களை பார்த்ததும் மத்தவங்க கிட்ட இருந்து தானா வரணும். அதுக்கு நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க.
ஏய் ஏய்,
உண்மைதாம்மா, நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க.
ஆமா சிவானி, உண்மைதான். அம்மா அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டாங்க.
ஆமாண்ணா.
கொழுப்பெடுத்த கழுதைய.
சரி சிவானி, நீ காலேஜ் கிளம்பிட்டியா? வா, அண்ணன் கொண்டு போய் விடுறேன்.
இல்லண்ணா, நந்தினி என் கூட வருவா. நீ நேத்து நைட்டு வந்ததுல இருந்து தூங்கவே இல்ல. போனா நீ போய் ரெஸ்ட் எடு, நான் பாத்துக்கிறேன்.
ஓகேவா? வேணா சொல்ல, அண்ணன் கூட்டிட்டு போறேன்.
இல்ல இல்ல, நான் நந்தினி கூட போய்க்கிறேன்.
சரிம்மா. பியூட்டி போலாமா?
ம், சமையல்லாம்
இனி அதை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம்.
என்ன சொல்ற?
அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு.
ஏற்பாடுனா என்ன பிளான்?
பிளான். நீ முத ரூமுக்கு வா, அப்புறம் சொல்றேன்.
சக்தி சொல்லு.
வா.
ம். அனி போங்க, நீங்களும் ரெஸ்ட் எடுங்க. <laughs> சரி சிவானி. ம்.
சிவானி, அண்ணனும் அண்ணியும் வந்துட்டாங்களாமா?
ஆமாப்பா, இப்போதான்.
ஓ சரி சரி. நீ காலேஜ் கிளம்பிட்டியா?
ஆமாப்பா.
சாப்பிட்டியாமா? என்ன சாப்பாடு?
இல்லப்பா, நான் இன்னைக்கு ஒரு நாள் காலேஜில் கேண்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன்.
ஓ சரி சரி, ஓகேமா. நாளையில இருந்து எப்பவும் போல சாப்பாடு ரெடியா இருக்கும்.
ஆ சரிங்கப்பா. சரிப்பா, நான் கிளம்புறேன்.
ம்.
என்ன ரொம்ப சொகுசா உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு?
ஏன் உனக்கு என்ன செய்து?
போ போ, எழுந்து போய் சமையல் வேலையெல்லாம் பாரு.
என்ன என்னையா சொல்ற?
காது கேட்கலையா? போய் சமையல் வேலைய பாருன்னு.
ஏய், யார்கிட்ட சொல்றேன்னு தெரியுதா?
இது கூடமா எனக்கு கண்ணு தெரியாது? நான் கட்டின பொண்டாட்டிட்டதான்.
இங்க பாரியா.
இங்க பாரு சிவகாமி, இதெல்லாம் நமக்குள்ள செட் ஆகாதுன்னு சொல்லிதான் நேத்தே நான் கட்டின தாலியை கழட்டி கொடுன்னு கேட்டேன். நீ தான் மாட்டேன்னு சொன்ன. அதுவும் இல்லாம இந்த வீட்லயே இருங்கன்னு நீ தான் சொன்ன. சும்மா உட்காந்துக்கிட்டு நாங்களே சமைச்சு திங்கிறதுக்கு இதை என்ன நினைச்ச? போ, இனிமேல் வீட்டுல பொறுப்பா வேலையை பாரு. ஸ்வேதா செய்வான்லாம் நினைக்காத. இனி ஸ்வேதா கிச்சனுக்குள்ளேயே நுழைய மாட்டா.
என்ன என்னையா சொல்ற?
ஆமா, நானும் சக்தியும் முடிவு எடுத்துட்டோம். பாவம் சின்ன பிள்ளைய போட்டுட்டு அதுக்கு சமைக்கவும் தெரியல. நமக்காக சூடா மூணு வேளையும் சமைச்சு சமைச்சு கொடுத்தா. அவளுக்கு என்ன மரியாதை கிடைச்சது? ஒரு ரசம் வச்சாங்கறக்காக வீட்டை விட்டியே விரட்டி விட்ட. அதனாலதான் முடிவு எடுத்தாச்சு, இனிமேல் ஸ்வேதா கிச்சனுக்குள்ள போக மாட்டா. சிவானி படிக்கிற புள்ள, அவளாலையும் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது. பொறுப்பா இனிமேல் வீட்டுல வேலையை பார்க்க பாரு.
ஏய் ஏய் இங்க பாரு, நான் பேசாம பொறுமையா இருக்கேங்கிறதுக்காக நீ அளவுக்கு மீறி போற. வேண்டாயா, என்னோட இன்னொரு முகத்தை பார்த்த.
வேண்டாமா, இதுவே சகிக்கல. என்ன பண்ணன்னு தெரியாம கஷ்டப்பட்டு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன். இன்னொரு முகத்தெல்லாம் நீ காமிக்க வேண்டாம். போ போ, கிச்சன்ல போய் உன் திறமைய காமி.
ஏய் வேல்முருகா,
என்னடி பொசுக்குன்னு புருஷன் பேரை சொல்ற? போ போ, கரெக்டா சமையல் ரெடியா இருக்கணும். நானு, நம்ம பையன், நம்ம பொண்ணு காலேஜ் ஆபீஸ் போகவங்கள ஸ்வேதா எப்படி பக்காவா ரெடி பண்ணாலோ அதே மாதிரி நீயும் செய்யணும். ஓகே?
முடியாதுடா, என்ன செய்வ?
இந்தோ இப்பவே என் மகனை கூப்பிடுறேன். வீடெல்லாம் ரெடியா இருக்குன்னு சொன்னான். கிளம்பிட வேண்டிதான். இங்க இருந்து நீ சமைச்சு கொடுக்காம நாங்களா சமைச்சு திங்கிறதுக்கு வேற வீட்டுக்கு போய் நாங்களே சமைச்சு தின்னுக்குடுவோமே. இங்க எதுக்கு வெட்டியா இருக்கணும்? சக்தி,
யோ யோ, அவனை எதுக்கு கூப்பிடுற? பொண்டாட்டியோட வந்து ஓவரா பேசுவான்.
அப்பனா போமா, போய் சமைச்சு வை.
ஆஹா, என்னால முடியாது.
அப்பனா ஓகே. சக்தி,
யோ யோ, வாய மூடி தொலை. இந்த வீட்டை விட்டு போயிருவேன் போயிருவேன்னு சொல்லி என்ன பிளாக்மெயில் பண்றீங்கல்ல?
பிளாக்மெயில் பண்றது அராஜகம் பண்றதுலாம் உன்னோட வேலை. நாங்க சொன்னா சொன்னதை செய்வோம். டெய்லி சமைக்கிறது உன் வேலை. உன்னால முடியலையா கஷ்டமே வேண்டாம், உனக்கு மட்டும் தனியா சமைச்சு நீ சாப்பிட்டுக்கோ. நாங்க நாலு பேரும் கிளம்பிடுறோம்.
விஷம் விஷம் விஷம், புருஷன் பிள்ளை எல்லாம் விஷம். இந்த நாயை நான் வீட்டை விட்டு விரட்டினால என்னையே கிச்சனுக்குள்ள போக வைக்கிறான். ஐயோ ஐயோ, இந்த கொடுமையை நான் எங்க போய் சொல்ல? என்னைய நானே செருப்பால அடிச்சுக்கணும்.
செருப்பை நான் கொண்டு வருவாமா?
ஆ,
இல்ல பிஞ்ச செருப்பா இல்ல பிய்யாத செருப்பான்னு?
வாயை மூடிக்கிட்டு போயா.
இல்ல நீ கிச்சனுக்குள்ள.
வேற வழி, சமைச்சு தொலைகிறேன்.
அப்பாடா சக்சஸ். சமைக்கிறேன்னு இவ வாயாலேயே சொல்லிட்டா. ஆ, இந்த வார்த்தைக்கு என்ன பாடுபட வேண்டியிருக்கு.
என்னையா ஏன் நிக்கிற? ஓ போய் தொலை.
சரிம்மா, சமைச்சோன்னா கூப்பிடு.
ஏய், ச்சே ச்சே ச்சே, இப்படி ஒரு நிலைமைக்கு வருவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னத்த சொல்ல, கட்டினதும் சரியில்லை, பெத்ததும் சரியில்லை, வந்த எலும்பி நாயும் சரியில்லை. ஏன் கொடுமை. ஐயோ
பாத்து சிவகாமி, புலம்பி புலம்பியே செத்துறாத.
திமிர் பிடிச்சவன், இதெல்லாம் காது நல்லா கேட்கும். இப்ப என்ன பண்ண, நாம தான் போய் சமைக்கணுமா? பசிக்கு வேற செய்து போவோம், வேற வழி.
டேய் குட்டி பையா, என்னடா இவ்வளவு கியூட்டா இருக்க? அழகா இருக்காடா தங்கம். என்னங்க இவனை பாருங்கண்ணே, செம்ம கியூட்டா இருக்கான்ல.
ம் ஆமாமா, அப்படியே ராஜு மாதிரி. அப்படி சொல்லு, என்ன மாதிரியே என் மகன் இருக்கான். எல்லாம் சொல்றாங்க Poomari மாறியான், என்ன மாதிரி தானே இருக்கான். <laughs> ஆமா ராஜு, இப்போ கொஞ்சம் Poomari மாதிரி தெரியலாம், ஆனா வளர வளர உன்ன மாதிரி தான் இருப்பான். ஆ ஏன் தங்க கட்டில
ஆ ரொம்ப தான்.
பின்ன சும்மாவா?
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். Poomari, உன் பையனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். ஆ அதெல்லாம் முடியாது. ஏ என்ன முடியாதுங்கிற? நான் என்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன், எனக்கு இவனை விட்டுட்டு போக மனசு இல்ல. ஆ அதெல்லாம் முடியாது. ஏன் குழந்தை? என்னங்க பாருங்கங்க, ஒரு பேச்சு கூட கூட்டிட்டு போன்னு சொல்ல மாட்டேங்கிறா. அதெல்லாம் சொல்ல மாட்டேன், என் குழந்தை நான் தான் வச்சு பாத்துக்குவேன். சரிதான், விட்டா அடுத்து கையில கூட கொடுக்க மாட்டே போல. சாச்சா அப்படியெல்லாம் இல்ல, உங்க எல்லார்கிட்டயும் குழந்தைய கையில கொடுப்பேன், வெளியாள்க யாரும் வந்தா கொடுக்க மாட்டேன். அடிப்பாவி, கொஞ்சம் வளரட்டும், ஆறு மாசம் ஆன பிறகு எல்லார்கிட்டயும் கொடுப்போம். அது வரைக்கும் நான் மட்டும்தான். சரிம்மா தாயே, இப்போ உன் பையனை கொஞ்ச நேரம் கையில வச்சிருக்கவா இல்ல கொடுத்துறவா? இல்ல இல்ல வச்சிரு, இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருந்தான் பாரு, சித்திய பாக்கணும்னு உடனே முழிச்சிட்டான். ஓ அப்படியா? ஏண்டா குட்டி பையா, சித்தியா நான் உனக்கு? <laughs> சித்திய பாக்கணும்னு முழிச்சிட்டீங்க.
ஆமா வாசுகி, பிறந்த உடனே கொஞ்ச நேரம் அழுதாரு, அதுக்கப்புறம் ஃபுல்லா ஒரே தூக்கம்தான்.
வேற இவங்களுக்கு என்ன வேலை? முப்பது நாள் வரைக்கும் சாப்பிடுவாங்க, நல்லா தூங்குவாங்க, பசிச்சா அழுவாங்க, அவ்வளவுதான். என்னடா தங்கம், இப்ப என்னமோ சித்தி சித்தப்பாவை பார்க்க முழிச்சிருக்கீங்க போல. என்னடா என்னங்க பாத்துக்கிட்டே இருக்கீங்க? இந்தாங்க தூக்குறீங்களா?
ஐயோ வேண்டாமா, ரொம்ப குட்டியூண்டா இருக்கான், பயமா இருக்கு. கொஞ்சம் பெரிய பையனா வளரட்டும்.
<laughs> சரிதான், சரி சரி, ஓகே ஓகே. ஏய் Poomari, ராஜு, எங்களுக்கெல்லாம் ட்ரீட் எங்க? ட்ரீட்டா? ஆமா, குழந்தை பிறந்திருக்கு, ட்ரீட் வைக்க வேண்டாமா?
என்ன வேணும்னு சொல்லு வாசுகி, என்ன வேணாலும் வாங்கி கொடுத்துறேன்.
என்ன வேணும்னாலுமா?
ஆமா, என் பையன் வந்திருக்கான், நீ என்ன வேணும்னு சொல்லு. ஏதா இருந்தாலும் இந்த ஊர்ல வேற எந்த ஊர்னாலும் சரி, ஆ வெளியூர் இருந்தாலும் சரி, நான் வாங்கி கொடுக்கறேன்.
என்னங்க பாத்தீங்களா, பையன் பிறந்ததும் என்ன வேணாலும் வாங்கி கொடுப்பானா.
ஏய் பொண்ணு பிறந்தாலும் வாங்கி கொடுத்துருப்பேன்.
ஆ, பார்க்க அப்படி தெரியலையே. பையன் பையன் மூச்சுக்கு முன்ன ஒரு தடவை சொல்லிக்கிட்டு இருந்த, அதே மாதிரி பையனே பிறந்துட்டான். சப்போஸ் பொண்ணு பிறந்திருந்தா?
தேவதான் நினைச்சு தாங்குவேமா. பையனா பொண்ணோ எதா இருந்தாலும் சந்தோஷமா ஏத்துக்குவேன். எங்களோட முதல் வரம் இது.
பாரா, என்னங்க இருந்தாலும் இவன் ரொம்ப சீன் பண்றான். சீக்கிரமே நம்ம இப்படி ஒரு குழந்தைய பெத்துக்கலாம். என் பையன் ஏன் பொண்ணுன்னு இவனை மாதிரி நாமளும் பேசணும்.
எதுக்கெல்லாம் போட்டி பாத்துக்கோ. சரி, போட்டி போட்டாது சீக்கிரம் அப்பா அம்மாவை ஆகுங்க. எங்களுக்கு ஹாப்பி தான். நீயுமா? பார்க்கலாம்.
என்னன்னா பார்க்கலாம்னு சொல்லிட்டீங்க. குமாரி வேற என்ன சொல்ல சொல்ற? குழந்தையெல்லாம் நாம நினைச்ச உடனே பெத்துக்க முடியுமா? அதெல்லாம் கடவுள் கொடுக்கற வரம் தான். யார் யாருக்கு கடவுள் எப்ப வரம் கொடுக்கறாரோ பார்க்கலாம்.
ஆமாத்த, அது உண்மைதான்.
டேய் டேய், என்னடா இவ்வளவு நேரம் அமைதியா தானே இருந்த? என்னடா அழகா அழுகுற? என்னங்க இங்க பாருங்க, கண்ணீரே வரல, அழுக மட்டும் செய்யறாரு.
ஏய், பிறந்த குழந்தைக்கு உடனே கண்ணீரெல்லாம் வராது.
அப்படியா?
ஆமா ஆமா.
பாரா, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க.
சரி, அழுகுறான் பாரு, அவனோட அம்மாட்ட குடு.
டேய் குட்டி பையா, இவ்வளவு நேரம் அழுகாம சமத்தா இருக்கேன்னு நினைச்சேன். பசிச்சிருச்சா? அம்மாவை தேடுறீங்களா? பாரா, ஆமான்னு சொல்றியா? ஏய் வாசுகி, பிள்ளைய குடுடி, அழுக வைக்காத. என்னது, நான் அழுக வைக்கிறேனா? மா, அவனாதான் அழுகுறான். அதாண்டி அவன் அம்மா கையில பிள்ளைய குடு, பால் கொடுக்கட்டும். சரிடா, இன்னும் கொஞ்ச நேரம் உன்னை தூக்கி வச்சிருக்கலான்னு பார்த்தேன். இந்த குட்டி பிள்ளைக்கு பசி வந்துருச்சா? சரி, நீ உங்க அம்மாட்ட போ, நாங்களும் கிளம்புறோம். சித்தி அடுத்து உன்னை நாளைக்கு பார்க்க வரேனா? உங்க சித்தப்பாட்ட சொல்லி வைடா, டெய்லி என்ன பார்க்க வரணும்னு. அப்பதான் கூட்டிட்டு வருவாங்க.
நீ வாரியோ இல்லையோ, நான் அந்த குட்டி பையனை பாக்குறதுக்காகவே டெய்லி வந்துருவேன்.
பாருடா.
வந்துரு திரு, கண்டிப்பா டெய்லி பார்க்க வந்துடுறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் பிறந்த குழந்தையவே இன்னைக்கு தான் பாக்குறேன். என்ன திரு சொல்ற? எங்க எனக்கு தான் சொந்த பந்தம் ஆள்க எல்லாம் இருந்தா இந்த மாதிரி குழந்தை பிறந்த வீட்டுக்கு போக வர பாக்க இருந்திருப்பேன். நாம பாக்குறதெல்லாம் ரோட்ல குட்டி குட்டி குழந்தைங்க, அப்பவே கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துருப்பாங்க. இந்த மாதிரி பிறந்த குழந்தைய இன்னைக்குதான் பாக்குறேன். இது ஒரு சந்தோஷமா தான் இருக்கு.
ஓ அப்படியா? ஃபீல் எல்லாம் பண்ணாதடா, சீக்கிரமே உனக்கு நான் ஒரு குழந்தை பெத்து கொடுக்கேன். நம்ம குழந்தைய பார்த்துக்கிட்டே இரு. டேய் டேய் அழுகாதடா, உங்க அம்மாட்ட கொடுத்துட்றேன். குமாரி, இந்தாம்மா உன் குழந்தை. என்னம்மா என்னவா, எதுக்கு என் தங்கம் அழுகுது? ஆ, என்னவா என் தங்கத்துக்கு? யார் அம்மா? டேய் என்னடா அழுகை நிப்பாட்டிட்ட?
அதானே பாரு, சத்தத்தையே காணோம். என் குழந்தைக்கு அம்மா கிட்ட வந்துட்டோன்னு தெரிஞ்சு போச்சு.
அதானே கப்சிப்னு ஆயிட்டான். அப்படிலாம் நினைக்காத வாசுகி, பசி வந்துட்டா பயங்கரமா கத்துவான். சரி என்னங்க, நாம கிளம்பலாமா?
என்னம்மா? ஏமா இன்னும் கொஞ்ச நேரம் குட்டி பையனை பாத்துட்டு போலாம்.
பசிக்கு அழுகுறான்ல, வயிற்றுக்கு கொடுக்கட்டும். நாம எதுக்கு தொந்தரவா? அடுத்த டைம் கிடைக்கும் போதுல வருவோம்.
ஓ சரி சரி சரி, வா போலாம்.
ம்.
Poomari, நாங்க கிளம்புறோம்.
ஏனா இருங்க.
இருக்கட்டுமா, அடுத்த டைம் கிடைக்கும் மொத்தல வரோம். குழந்தைய கவனமா பாத்துக்கோ, ரொம்ப அழுகெல்லாம் விடாத என்ன.
சரிண்ணா.
அத்தை கிளம்புறோம்.
ஆ சரியா. மா, நீங்க எப்ப வீட்டுக்கு வருவீங்க? வருவேண்டி, கூட விட வீட்டுக்கு போய் அப்பாக்கு சமைச்சு வச்சுட்டு இங்க பூமாரியவும் பாத்துக்குவேன். நார்மல் டெலிவரி தானே, நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க. அது வரைக்கும் இங்க கூட மாட இருந்து பாத்துக்கிறேன். சரிங்கம்மா. அப்பாக்கு சமைக்கணும்னா கூட சொல்லுங்க, நான் சமைச்சு அப்பா கொடுத்துறேன். இல்ல இல்ல, வீடு பக்கம் தானே, அப்பா கூப்பிட வந்துருவாங்க, நான் பாத்துக்கிறேன்டி. நீ காலேஜ் போகணும்னா கிளம்பு. ஆ சரிங்கம்மா. வாசுகி, நாங்க வீட்டுக்கு போனதும் வராம இருந்துராத, அடிக்கடி வாமா. சரிங்க அத்தை, கண்டிப்பா வரேன். ம்.
சரி ராஜு, நாங்க கிளம்புறோம், பாத்துக்கோ. ஆ சரி திரு. ம் நட.
ஆனாலும் பையனை பாத்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. கொஞ்சம் வளரட்டும், அப்புறம் தூக்கிட்டு போயிடலாம். ஆ நான் விட மாட்டேன். அடி பாவி, பேச்சுக்காது சரின்னு சொல்லேன். ம் சொல்ல மாட்டேன். அநியாயம். இருடி, இதுக்காகவே நான் சீக்கிரம் ஒரு குழந்தைய பெத்துக்கிறேன். ஓகே ஓகே, <laughs> பாருங்க.
<laughs> சரிம்மா வா போலாம்.
ம்
சரி, நான் உனக்கு சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரேன், நீ பையனுக்கு வயித்து கொடு.
ம் சரிங்க. சிவானி, ஏய் சிவானி. சொல்லு நந்தினி. என்னாச்சு, யாரையோ தேடுற மாதிரி இருக்கு? ஆ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, வா கொஞ்ச தூரம் அப்படியே நடந்துட்டு வரலாம். நடந்துட்டு வரலாமா? இங்க பாரு சிவானி, நாம ஒன்னும் வாக்கிங் வரல. அது எனக்கு நல்லாவே தெரியும். பஸ் வர இன்னும் லேட் ஆகும். ஆ நீ வேணா இங்கேயே வெயிட் பண்ணு, நான் ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு வரேன். ஒரு ரவுண்ட் அடிக்க போறியா? ஏய் கொஞ்ச தூரம் நடந்துட்டு வரேன்பா. அதான் எதுக்கு, எங்க போற? ஏன் நந்தினி இத்தனை கேள்வி கேக்குற? இன்னும் அந்த ராம மறக்கலையா? மறக்கலையாவா? நான் எப்போ மறக்க போறேன்னு சொன்னேன்? ஏய் அன்னைக்குதான் அவன் அந்த அளவுக்கு திட்டிட்டு போனானே, திரும்பவும் அவனையா நினைச்சிட்டு இருக்க? வேணா சிவானி, இதெல்லாம் செட்டே ஆகாது. செட் ஆகுறதுக்கு நானா அவனை லவ்வா பண்ண போறேன். கல்யாணம் பண்ணி அவனுக்கு பொண்டாட்டியா வாழ போறேன். அதுக்கப்புறம் வேணா அந்த காதல் கத்திரிக்காயெல்லாம் பாத்துக்கலாம். ஏய் லூசா நீ, கல்யாணம் பண்ணி பொண்டாட்டியாவா? என்ன பேச்சு பேசுற? ஏன் இப்படி பேசுறேன், எதுக்கு பேசுறேன்னா எனக்கு தெரியல. எனக்கு ராம ரொம்ப பிடிச்சிருக்கு, அவனுக்கு பொண்டாட்டியா வாழணும்னு ஆசைப்படுறேன். அதுக்காக எவ்வளவு நாள்னாலும் வெயிட்டிங் தான். அன்னைக்கு ராம் என்ன தெரியுமா சொன்னா? என்ன சொன்னா? எனக்காக இருபது வருஷம் இல்ல முப்பது வருஷம் வெயிட் பண்ணுவியான்னு கேட்டான். இருபது முப்பது வருஷமா அவனை கல்யாணம் பண்ணிக்க தாத்தா பாட்டி ஆயிடுவீங்க. ஆ நீ ராமோட பொண்ணை பாத்துக்கணும் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்ன. அந்த பொண்ணுக்கே கல்யாணம் முடிஞ்சு குழந்தை பிறந்துரும். அப்புறம் என்ன பேரன் பேத்திய பார்த்துட்டு உட்காந்துருக்க போறியா? ஏ அதானே, ராமோட மகளை பார்க்கணும்னு நினைச்சேன். இப்ப என்ன ராமோட பேரன் பேத்திய பார்த்துட்டு போறேன். அவ்வளவுதான், முத்தி போச்சு. இது இனி என்ன பண்ணாலும் சரி பண்ண முடியாது. பேசாம வாசுகி கிட்ட சொல்லிட வேண்டியதான், வேற வழியே இல்ல. என்ன யோசிக்கிற? ஆ அது வந்து உன்னோட விஷயத்த வாசுகி கிட்ட சொல்லிடலாமான்னு பாக்குறேன்.
நந்தினி, ஆ அந்த பயம் இருக்குல்ல, வாசு கிட்ட சொன்னா திருவுக்கு தெரியும், திருவுக்கு தெரிஞ்சா அப்புறம் சக்தி பிரச்சனை ஆகும் தெரியுதுல, பயம் இருக்குல்ல. பிறகு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பாக்குற? ஒழுங்கா ராம மறந்துட்டு படிக்கிற வேலையை பாரு. ஏய் ஏய் லூசு மாதிரி பேசாத. நீ வாசுகி கிட்ட சொல்லுவேன்னு சொன்னானா ஐயோ ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டேன். ஷாக் ஆனத சிரிச்சுக்கிட்டே சொல்ற. அதான் நந்தினி, வாசுகி கிட்ட இதை எப்படி சொல்லலாம், திருவண்ணாட்ட எப்படி பேசலாம்னு ரொம்ப குழப்பத்துல இருந்தேன். நீ சொல்றேன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். ஹாப்பியா? ஆமா நந்தினி, கலகம் பிறந்தாதான் வழி பிறக்கும். வாசுகி கிட்ட இன்னைக்கே சொல்லிடு. ஆ திருவண்ணாட்ட சொல்லுன்னு சொல்லி சொல்லு. திருவண்ணா என்கிட்ட கேட்க வருவாங்க, நான் ராம் கிட்ட கேட்க சொல்றேன். அப்படியே கொஞ்சம் பிரச்சனை அது இதுன்னு வந்ததுன்னா என் ரூட் கொஞ்சம் கிளியர் ஆகும் நம்பிக்கை இருக்கு. ப்ளீஸ் ப்ளீஸ் இன்னைக்கே வாசுகி கிட்ட சொல்லிடுறியா? ஐயோ சொல்லு நந்தினி, இன்னைக்கே சொல்றியா? சொல்றேமா. ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப thanks. உன்ன மாதிரி ஃப்ரெண்டு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஐயோ இன்னும் கொஞ்ச நேரம் நான் நின்னேன், கண்டிப்பா என்ன பைத்தியக்காரியா ரோட்ல அலைய விட்டுருவா. சரி நந்தினி, பஸ் வந்தா கொஞ்ச நேரம் நிக்க சொல்லு, நான் வந்துடுறேன். இல்ல லேட் ஆகுதுன்னா பஸ் கூட போகட்டும், நம்ம அடுத்த பஸ்ல போய்க்கலாம். ஓகேவா? ரெண்டு நாளா ராம் பார்க்கவே இல்லையா? இன்னைக்கும் பார்க்கலாட்டி எனக்கு கிறுக்கு பிடிச்சிரும். அதனால ராம் இங்க எங்கேயாதான் சுத்திக்கிட்டு இருப்பான். நான் போய் ராம பார்த்துட்டு வந்துடுறேன். ஏய் என்னை விட்டுட்டு போயிடாத, இங்கேயே வெயிட் பண்ணு. வெயிட் பண்றதா? முத உன் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ற. ஆ ஆ என்ன?
ஹே நந்துக்குட்டி.
சும்மாவே கிறுக்கு பிடிச்சு போயிருக்கேன், இதுல இவன் வேறயா? ஹாய் கண்ணானா.
ஹாய்மா தங்கச்சி.
என்னண்ணா நந்துக்குட்டிய பார்க்க வந்தீங்களா? ஓகே ஓகே, பாத்துட்டு இருங்க. நான் வர வரைக்கும் அவளை விட்டுறாதீங்க, கூடயே இருங்க.
ஓ ஓகேமா, நீ போயிட்டு வா.
ஆ சாரி கண்ணானா. நந்துக்குட்டி. சிவானி. ஓகே நந்துக்குட்டி, கண்ணானாட்ட பேசிக்கிட்டு நான் வர வரைக்கும் இங்கே நிக்கணும், ஓகேவா? அதெல்லாம் முடியாது, நீ எங்கேயும் போக வேண்டாம், வா போலாம்.
அம்மா தங்கச்சி.
சொல்லுங்கண்ணா.
அவ அப்படிதான் சொல்லுவா, நீ போ போ, நான் பாத்துக்கிறேன்.
ஓ ஓகேண்ணா. ஏய் ஏய் சிவானி, டேய் லூசு லூசு லூசாடா நீ?
ஆமா நந்துக்குட்டி, உன்னை பார்த்ததுல இருந்து லூசாவே ஆயிட்டேன். நீ முறைக்க மொத்தல கூட எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
டேய் அறிவு கட்டவனே, சிவானி எதுக்குடா இப்ப போக விட்ட?
அவ நாம தனியா இருக்கட்டும்னு போறாமா. எவ்வளவு நல்ல பொண்ணு பாத்தியா, லவர்ஸ்குள்ள டைம் ஸ்பெண்ட் பண்ணட்டும்னு எவ்வளவு அழகா ஒதுங்கி போறான்னு.
கிறுக்கு கிறுக்கு, அவ எங்க போறான்னு தெரியுமா?
தெரியாதே.
அவ போற இடம் மட்டும் திருவுக்கு தெரிஞ்சது இல்ல, நீ தான் போ சொன்னேன்னு திருவுக்கு தெரிஞ்சிச்சு. உன்னை குழி தோண்டி புதைச்சிருவான்.
<laughs> என் ஃப்ரெண்ட் எல்லாம் அப்படி பண்ண மாட்டான். சரி, சிவானி எங்க போறா?
ராம கல்யாணம் பண்ணிக்க.
கல்யாணம் பண்ணிக்கவா?
ஆமாண்டா முட்டாள்.
இப் இப்ப இப்பவே வா.
இப்பவே இல்ல, ஆனா ஃபியூச்சர்ல ராம தான் கல்யாணம் பண்ணிக்குவானா.
என்னடா பார்வை இது?
ஃபியூச்சர்ல தானே, அது அப்போ பாத்துக்கலாம். இப்பதான் கல்யாணம் பண்ணிக்க போறாளோன்னு நான் பயந்துட்டேன். சரி சரி, அதை விடு, நம்ம மேட்ருக்கு வா.
நம்ம மேட்ருக்குனா?
அதான் நமக்குள்ள அந்த ஒரு ஃபீலிங்ஸ்
நமக்குள்ள ஃபீலிங்ஸ்
சொல்லேமா.
இங்க பாரு, நானே செம்ம கடுப்புல இருக்கேன். இப்போ உன்கிட்ட நான் பேசுற மாதிரி இல்ல, கிளம்பு போ.
ஆஹா, சிவா நீங்க வர்ற வரைக்கும் நான் உன் கூட தான்.
ஐயோ ராமா, இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சேன்னு தெரியல, எல்லாருமே படுத்துறாங்க.
நந்து, ஏ நந்து, என்ன பார்த்து வெக்கமா? சொல்லு நந்து. அதான் திரும்பிக்கிட்டியா? ஹே நந்து,
சாவடிக்கிறான்ப்பா. இவனை லவ் பண்றதுக்கு பேசாம இருந்துட்டு போலாம்.
ஏ நந்து குட்டி.
டேய் குட்டி கிட்டி என்ன கொன்று வேண்டா.
சரி நந்து செல்லம், மாமாவை பார்த்து பேச வெக்கமா இருக்கா?
மாமாவா நீயா?
ஆமா நந்துமா.
ஏய் இன்னைக்கே இப்பவே எங்க வீட்டுக்கு போய் எனக்கு மாப்பிளையே பார்க்காதீங்க, கல்யாணமே வேண்டாம்னு போய் சொல்றேன். இனி என் பின்னாடி வராத. வந்த
ஓகே சொல்லிருவியா?
எதுக்குடா ஓகே?
நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்றதுக்கு.
அச்சோ
நந்துமா, அந்த மூணு வார்த்தையில ஒரு வார்த்தை ம் சும்மா வெக்கப்படாம சொல்லு.
உன்ன கொலை பண்ணிடுறேன். என்னடா
இதுதான் சொர்க்கமோ நந்து?
விளக்க மாறு.
ஹே, ம் என்ன
ஏண்டா உனக்கு என் மேல கோபமே வராதா? நான் என்ன சொன்னாலும் அதை சமாளிச்சு சமாளிச்சு பேசுற.
அது அப்படிதான், நீ தான் என் லைஃப்னு மனசுல ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இனி அதை எப்பவுமே மாத்திக்க மாட்டேன். எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி, நந்துவை விட்டுரு, அப்பதான் உனக்கு உயிர் வரும் அப்படின்னு சொன்னாலும் சரி, என் நந்துவை விட்டு எனக்கு உயிர் வேண்டான்னு உயிரை கூட விட்டுருவேன்.
ஆ புள்ள அரிக்குது. ஏண்டா ஏன் இப்படி? இதான் காதல் தத்துவங்களா?
தெரியல, ஆனா என் நந்துவுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன், எப்படி வேணாலும் பேசுவேன்.
எப்படி வேணாலும் பேசுவியா?
ஆமா, என் நந்து சிரிக்கணும்னா எப்படி வேணாலும் பேசுவேன். எனக்கு தேவை ஏன் நந்து ஹாப்பியா இருக்கணும். இப்போ நந்து ஹாப்பி தானே?
ம் ரொம்ப ஹாப்பி தான்.
சரி, அப்பனா அந்த ஒரு வார்த்தை.
டேய்
சரி, ஓகே ஓகே, உனக்கு எப்ப பிடிக்குதோ அப்ப சொல்லு.
உன்னை நீங்கி என்னாலும் எந்த ஜீவன் வாழாது. உந்தன் அன்பில் வாழ்வதற்கு ஜென்மம் ஒன்று போதாது. நீ என்னை சேர்ந்திடும் வரையில் இதயத்தில் சுவாசங்கள் இல்லை. நீ வந்து தங்கிய நெஞ்சில் யாருக்கும் இடமே இல்லை. ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால் வாழ்வே சொர்க்கம் ஆகுமே. ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால் வாழ்வே சொர்க்கம் ஆகுமே.
ச்சே, ராம பார்க்கவே முடியல. எப்படினாலும் இந்த ஏரியாக்குள்ளதான் ராம் சுத்திக்கிட்டு இருப்பான். என்னாச்சு, ராம பார்க்காம ஒரு மாதிரி இருக்கு. ராம் ப்ளீஸ் ராம், எனக்கு உன்னை பார்க்கணும் போல தோணுது. வா ராம் ப்ளீஸ், என் கண் முன்ன வா. இன்னைக்கு என்ன ஆச்சு? ராம எங்க தேடியும் காணோம். நந்தினி வேற ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருப்பா. இப்ப என்ன பண்ண, நந்தினி கிட்ட போயிடலாமா? ஆனா ராம பார்க்காம எப்படி? சரி ஓகே, வேற வழி இல்ல. இன்னும் இப்படியே சுத்திக்கிட்டு இருந்தோம் அவ்வளவுதான். நந்தினி பாவம், நான் வெயிட் பண்ணுன்னு சொன்னதுக்காக அங்கேயே இருப்பா. ராம், இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள நான் எப்படியாவது பாத்துருவேன்.
ஹலோ ஹலோ ஹலோ,
நினைக்கவே நொடிகள் போதுமே, உன்னை மறக்கவே யுகங்களாகுமே.
ராம், நீயாவா என்ன கூப்பிடுற? ராம் சொல்லு ராம்.
என்னாச்சு? நானும் அப்பையில இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன். இந்த இடத்த ஃபுல்லா சுத்தி ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்க. என்ன, எதையாவது தொலைச்சிட்டியா?
ம் ஆமா ராம்.
தொலைச்சிட்டியா? என்னது?
ஒன்னும் பிரச்சனை இல்ல ராம், தொலைச்சத கண்டுபிடிச்சிட்டேன்.
ஓ, கண்டுபிடிச்சாச்சா? சரி சரி, காலேஜுக்கு போற டைம் எதையும் மிஸ் பண்ணிட்டியோ, அதனாலதான் இங்கிட்ட அங்கிட்டு தேடுறியோன்னு கேட்டுதான் நான் வந்தேன். சரி போ, கிளம்பு.
ராம், நான் எதை தொலைச்சேன்னு கேட்க மாட்டியா?
அதான் கண்டுபிடிச்சிட்டேல, கிளம்பு.
ராம், எங்க கண்டுபிடிச்சேன்னு கேட்க மாட்டியா?
என்ன உனக்கு உனக்கு ஏதாவது உதவி தேவைப்படுமோங்கிற எண்ணத்துலதான் உன்னை கூப்பிட்டு பேசினேன். உன்னை கூப்பிட்டு பேசினதே தப்புங்கிற மாதிரி யோசிக்க வச்சிடாத. கிளம்பு போ.
ஓகே ராம், உன் மனசுல நான் இருக்கிறனால தானே எனக்கு ஏதாவது உதவி வேணுமான்னு நீ கேட்டு வந்திருக்க. ரொம்ப ரொம்ப thanks Ram.
என்னது, என் மனசுல நீ இருக்கியா? இங்க பாரு, இந்த இடத்துல வேற எந்த பொண்ணு இருந்தாலும் சரி, இல்ல பையனா இருந்தாலும் சரி, ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்டு கண்டிப்பா வந்திருப்பேன். நீ ஏன் மனசுல ஏதாவது நினைக்காத. உன்னை கூப்பிட்டதே தப்பா போச்சு. மனசுல அப்பவே தோணுச்சு பேசக்கூடாதுன்னு. இருந்தாலும் ஹெல்ப் பண்ணுவோமே நினைச்சேன். ஏன் தப்புதான்.
ராம்.
என்ன?
இல்ல, அன்னைக்கு எங்க அண்ணன்ட்ட உன்னை கேட்க சொன்ன, அத கேட்டியான்னு கேட்க மாட்டியா?
அன்னைக்கு உன்கிட்ட பேச்சு அவாய்ட் பண்றதுக்காக தான் அப்படி பேசினேன். நீ உங்க அண்ணன் கிட்ட கேட்டாலும் சரி கேட்காட்டியும் சரி, என் மனசு எப்பவும் மாறாது. இனி உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கூட கண்டிப்பா நான் வரவே மாட்டேன். கிளம்புமா.
அதெல்லாம் வருவ ராம். ராம், ஏ ராம்.
என்ன?
நான் தொலைச்சது என் இதயத்தை, அது கண்டுபிடிச்சது உன்கிட்ட தான். <laughs> உன்னை பார்த்தோன்னே எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? இந்த சந்தோஷம் என் லைஃப் ஃபுல்லா வேணும்னு ஆசைப்படுறேன் ராம். ப்ளீஸ் இப்பவே கூட வேணாம், ஒரு நாள் டைம் எடுத்துக்கோ, என்ன புரிஞ்சுக்கோ ராம்.
ஏய்
வேண்டாம் வேண்டாம், நீ ஒரு நாள் டைம் எடுத்துக்கோ, நான் உன்னை நாளைக்கு பார்க்க வரேன்.
இங்க பாரு.
ஆஹா, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்.
ஏ
ஒரு நாள் டைம் எடுத்து நல்லா யோசி. பாய் ராம்.
ஐயய்ய, இனி இந்த பொண்ணு இருக்கிற இடம் பக்கம் கூட வரக்கூடாது. இரு, உன் கண்ணுல பட்டாதானே நீ என்கிட்ட இப்படி வந்து பேசுற. நீ எவ்வளவு தேடினாலும் உன் கண்ணிலேயே பட மாட்டேன், பாத்துக்கிறேன்.
ஏய் சக்தி, என்ன உனக்கு? ஏன் இப்படி பாக்குற?
மூணு நாளா உன்னை விட்டுட்டு தனியா இருந்திருக்கேன்ல, உன்னை எவ்வளவு மிஸ் பண்ணேன் தெரியுமா?
அதுக்கு
அதுக்கு
ஏய் சக்தி, சக்தி, நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு புரியுது. நீ நினைக்கிற எதுவுமே நடக்காது.
ஏன் நடக்காது? இன்னைக்கு ஆபீஸ் போகாம உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றேன்னு சொன்னது எதுக்காக?
ஆ, எதுக்காக?
அது
ஏய் சக்தி,
I love யூமா.
லவ் you சக்தி. எனக்காக உடனே ஊர்ல இருந்து வந்திருக்க, ரொம்ப thanks சக்தி. நான் எதிர்பார்த்ததை விட நீ என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிற. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் சக்தி.
ஆனாலும் சாரிமா, எங்க அம்மா பண்ண தப்புக்கு நான் உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். இனி இந்த மாதிரி தப்பு நடக்கவே நடக்காது, சரியா?
சாரிலாம் கேட்காத, எனக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்கும். என் சக்தியை பத்தி எனக்கு தெரியும். லவ் யூடா.
<laughs> நான் உன்னை சமாதானப்படுத்துவேன்னு இன்னைக்கு வீட்டுல இருந்தேன். அதுக்கு அவசியமே இல்ல. இந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்ட மனைவி அப்பப்பா யாருக்கும் கிடைக்காது.
<laughs> நிஜமாவா சக்தி?
ஆமா பியூட்டி.
ஏன் சக்தி, என்ன உனக்கு அவ்வளோ பிடிக்குமா? எனக்காக உடனே வேலையெல்லாம் விட்டுட்டு வந்துட்ட?
ம் ஆமா.
எதனால?
ஏன்னா நீ எனக்கு லவ் you சொல்லியிருக்கியே.
<laughs>
ஒரு நாள் பார்க்கும் புது நாத்தோடு சேர்ந்து தென் காற்று தெம்மாங்கு பாட, ஒரு மாமாங்கவன் சின்ன மாமாவை தேடி மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க. இன்ப வாழ்வானது இங்கு வீணாகுது, பின்பு மாறாது இள வயது. மெல்ல சீராட்ட.